இப்ப இல்ல நாங்க மட்டும் நான் பேசணும் அவர் பயன்படுத்தல திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி நீங்க தவறா கேள்வி கேட்கிறீங்க பயன்படுத்தல ஏற்கனவே இருக்கு அந்த பாட்டு அந்த பாட்டை எழுதுனவ பயன்படுத்தணும் நீங்க கேட்கணும் அப்ப என்ன பண்ணது அந்த பாட்டை அந்த பாட்டு அந்த அந்த வரி வரும்போது பாட்டு இருக்கு இன்னைக்கு ஒழிக்குது இல்ல கருணாநிதி ஐயா கடிதம் எழுதினதுல பயன்படுத்தினது சரியா தவறா நான் கேக் கட்சி தலைவர் எப்படி இது அவர் கொலை பண்ணா நியாயம் ஆயிரும் நாங்க கொல குற்றம் ஆயிருமா ஏங்க ஏற்கனவே அவர் எழுதுனது அந்த குற்றத்துக்கு அவர் பொறுப்பேற்கட்டும்

கேளுங்க முதல்ல எழுதுனது ஐயா கருணாநிதி அவர்கள் பலமுறை சலுக்கர்கள் சண்டாளர்கள்லாம் பேசியிருக்கிறாரு அதை கேட்டுட்டு வாங்க நீங்க அப்புறம் கேக்குறீங்க இப்ப கேளுங்க அப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேளுங்க வேற